Namma twenty four news.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு இல்லாதவங்களுக்கு முழுமையாக ஒரு ரூபா செலவு இல்லாமல் மத்திய அரசே அந்த செலவை ஏற்று அவர்களுக்கு உண்டான வீடுகள் வழங்கும் திட்டம் தான் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கொண்டு வந்த திட்டம் தான் pm Aawas Yojana, அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டம். ஸோ இந்த திட்டத்தில் வந்து எப்படி அனைவரும் இலவசமாக வீடு வாங்கலாம் அப்படிங்கிறதான் இந்த பதிவில் முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். முதல் முறையாக நம்மளோட சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் அப்படிங்கிற சிம்பிளையும் கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அது மூலமாக தர வரும். வாங்க இப்போ பதிவுக்குள்ள போகலாம். அதாவது இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய ஏழை எளிய குடும்பங்களுக்காக முக்கியமாக வீடு இல்லாதவர்களுக்கு அனைவருக்குமே சமமாக வீடுகள் வந்து கட்டி கொடுக்கப்படும், அதாவது மத்திய அரசால் கட்டி கொடுக்கப்படும் அப்படிங்கிற திட்டத்தின் மூலமாக தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக அரியணை ஏறியிருக்காங்க. எல்லாரும் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் யாருக்கெல்லாம் வீடு கட்டி பெண்டிங்கில் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் விரைந்து கொடுக்கப்படி ஏற்கனவே பாரத பிரதமர் நரேந்திர மோடி உத்தரவு போட்டதாகவும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு யாருக்கெல்லாம் இன்னும் வீடுகள் வந்து முழுமையாக நேரடியாக அந்தந்த அதிகாரிகள் அந்தந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் மூலமாக போய் சர்வே பண்ணி யாருக்கெல்லாம் வீடு இல்லையோ அவங்களுக்கு முக்கியமாக வீடு கட்டி கொடுக்கணும் அப்படிங்கிற ரிப்போர்ட்லாம் எங்களுக்கு வேணும், அதுக்கப்புறம் தான் நாங்கள் வீடு கட்டி கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆலோசனை வந்து நடத்தி ஒரு திட்டத்தை வந்து வகுத்துருக்காங்க. இந்த திட்டம் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முழுமையாக வந்து அனைவருக்கும் இலவச வீடு போய் சேரணும் அப்படிங்கிற மாதிரி தான் பிஜேபி சார்பாக தற்போது இந்த திட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. ஸோ இந்த திட்டம் எப்போ கொண்டு வரப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாரத பிரதமர் நரேந்திர மோடியோட தலைமையில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் இருபத்தஞ்சாம் தேதி இரண்டாயிரத்தி பதினஞ்சில் தான் இந்த திட்டமானது வந்து கொண்டு வரப்பட்டிருக்கு. அதாவது பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய நெட் சென்டரில் போயிட்டு நீங்கள் கேட்டீங்க, இந்த திட்டத்தில் வந்து எங்களுக்கு வீடு வேணும் அப்படின்னு நீங்கள் அந்த நெட் சென்டரில் சொல்லிட்டீங்க அப்படின்னா அவங்க ஆன்லைன்லேயே நீங்கள் இதை வந்து பதிஞ்சுக்கலாம். நீங்கள் வேறு யாரையும் பார்க்க தேவையில்ல. ஆன்லைனுக்கு வந்து நிறையா பேர் வந்து முந்நூறு வாங்குறாங்க, ஐநூறு வாங்குறாங்க, அறநூறு வாங்குறாங்க, எட்நூறு வாங்குறாங்க. அந்த மாதிரி எல்லாம் ஒவ்வொரு நெட் சென்டர்லேயும் ஒவ்வொரு விதமான அமௌண்ட் வந்து வாங்குறாங்க. சில பேர் வந்து நூற்றம்பது ரூபா இரநூறுவா அந்த மாதிரி வாங்குறாங்க. இடத்துக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க. ஒரு சில பேர் ஃபோர்ஜரி பண்ணுறதாகவும் அதில் ஏற்கனவே நிறைய பேர் குற்றச்சாட்டை முன் வச்சுருக்காங்க. மக்கள் வந்து இந்த மாதிரி நிறையா காசு வாங்குறாங்க ஆன்லைனில் பதிகிறதுக்கு அப்படின்னு. ஸோ அது என்னங்கிறத உங்கள் பக்கத்தில் கூடிய நெட் சென்டரில் போயிட்டு இந்த மாதிரி பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா பிரதமருடைய இலவச வீடு வழங்கும் திட்டம் இருக்குதாமே, அந்த திட்டத்தில் வந்து ஆன்லைனில் நாங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நெட் சென்டரில் கேளுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பதிஞ்சு கொடுப்பாங்க. தேவையான ஆவணங்கள் என்னென்ன அப்படிங்கிறது அவங்களுக்கு சொல்லிடுவாங்க. இருந்தாலும் நீங்கள் வந்து ரேஷன் கார்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போகணும், ஒரிஜினல் எடுத்துகிட்டு போகணும். அதுக்கப்புறம் உங்களுடைய ஆதார் அட்டை ஒரிஜினலு, ஜெராக்ஸு, உங்களுடைய வருமான சான்றிதழ், சாதி சான்றிதழ், நீங்கள் எந்த பகுதியில் வசிக்கிறீங்களோ அதுக்குண்டான சர்டிஃபிகேட்டு, இது எல்லாமே நீங்கள் வந்து எடுத்துகிட்டு போகணும். நெட் சென்டருக்கு போகும்போது உங்களுடைய ஃபோட்டோ கேட்பாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் கொடுத்ததுக்கப்புறம் தான் இது ஆன்லைனில் ஏற்றிடுவாங்க. ஏற்றுனதுக்கப்புறம் கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா அதிகாரிகள் அதை வந்து ஆன்லைனில் பரிசீலனை பண்ணுவாங்க. எந்த ஏரியா, இந்த மக்கள் வந்து இந்த இடத்துல தான் வாழ்கிறாங்களா, இந்த பழங்குடியினர் மக்களா இல்லை பிற்படுத்தப்பட்ட மக்களா, இப்படின்லாம் எல்லாமே செக் பண்ணி பார்ப்பாங்க. வருமானம் வந்து ஆண்டு வருமானம் எவ்வளவு இருக்குது அப்படின்லாம் செக் பண்ணுவாங்க. செக் பண்ணிவிட்டு இவங்களுக்கு வீடு கொடுக்கலாம் அப்படின்னு அதிகாரியை சொன்னதுக்கப்புறம் தான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி திட்டத்தின் கீழே வந்து இந்த இலவச வீடு வந்து வழங்கப்படும். ஸோ கண்டிப்பாக எல்லாருக்கும் கொடுத்து ஆகணும் அப்படின்னு மோடி அவர்கள் வந்து உத்தரவு போட்டிருக்காங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். நெட் சென்டரில் போயிட்டு பிரதான் மந்திரி ஆவாஸ் யோஜனா திட்டத்தில் வந்து இலவச வீடு பதியணும்னு சொல்லி மறக்காமல் கேளுங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் கிடைக்கும். இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டத்தில் நிறைய பேருக்கு வந்து வழங்கப்பட்டிருக்குது. இருபத்தி நாலு இருபத்தஞ்சு கம்ப்ளீட்டாக நிறைய பேருக்கு கொடுக்கணும் அப்படின்னு வந்து பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. இதை தான் உங்கள்கிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன்.
இது போன்ற அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம டுவெண்ட்டி ஃபோர் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க.